தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை நாளிதழ் வெளிவந்திருக்கிறது.
குறிப்பாக முதல் பக்கம் தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய ஒரு முக்கிய அறிக்கை வெளிவந்திருக்கிறது. அதாவது அண்மையில் நீலகிரியில் நடைபெற்ற துணைவேந்தர்கள் மாநாட்டில் ஆளுநர் பேசிய ஒரு அவதூறுகளுக்கு பதிலளிக்கும் விதமாகவும் கண்டிக்கும் விதமாகவும் இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஒரு மாநில முதலமைச்சரின் பெயரை குறிப்பிட்டு அழிப்பழி சொல்ல ஆளுநருக்கு உரிமை உண்டா என்று கேள்வி எழுப்பி, இதற்கு முன்மாதிரி உண்டா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதற்கு பரிகாரம் தேட தமிழ்நாடு அரசும் நீதிமன்றமும் மக்கள் மன்றமும் முன்வர வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்.
இப்படி ஒரு கடிதம் தினமலர் நாளிதழில் 21ஆம் தேதி வெளிவந்துள்ளது. அந்த கடிதத்தை ஒட்டிதான் இன்றைய விடுதலை தலையங்கம் வந்திருக்கிறது. தினமலர் பார்வையில் ஜாதி என்ற தலைப்பில் வந்திருக்கிறது. கல்வி நிறுவன பெயர்களில் உள்ள ஜாதியை 4 வாரங்களில் நீக்க வேண்டும், இல்லையென்றால் அக்கல்வி நிறுவனங்களின் அங்கீகாரம் ரத்து செய்யலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து பள்ளிகளிலும் ஆங்கிலேய அரசு நடத்திய கல்வி நிறுவனங்களை விட தனியார் கல்வி நிறுவனங்களே அதிகம். இவை இன்றளவும் தரமான கல்வியை அனைத்து ஜாதியினருக்கும் வழங்கி வருகின்றன. நாட்டின் கல்வி வளர்ச்சிக்காக பெரும்பான்மை மற்றும் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் துவக்க பள்ளி முதல் பல்கலைக்கழகங்கள் வரை உருவாக்கி வைத்து இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்படி பாமரனும் கல்வி பெற வேண்டும் என்பதன் நோக்கமாக இருந்ததே தவிர ஜாதியை வளர்க்க நினைக்கவில்லை. இருப்பினும் பள்ளி மற்றும் கல்லூரி பெயர்களில் உள்ள ஜாதிதான் மாணவர்களிடையே நிலவும் பிரச்சனைகளுக்கு காரணமெனில் வண்ணாரப்பேட்டை, முதலியார்குப்பம், உடையார்பாளையம், செங்குந்தர்புரம், செட்டிப்புண்ணியம், பள்ளப்பட்டி, குறவர்புலம், ராவுத்தர்பாளையம், மரக்காயர்பட்டினம் என ஜாதியை தாங்கி நிற்கும் ஊர் பெயர்களையும் நீக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்குமா என்று தினமலர் நாளிதழில் 21/4/2025 நாளிட்ட செய்தியில் வெளிவந்திருக்கிறது. ஜாதி ஒழிப்பை நோக்கமாக கொண்டு இந்த கடிதம் தினமலரில் வெளிவந்துள்ளதா என்பதுதான் முக்கியமான கேள்வியாகும். பல ஊர் பெயர்களில் ஜாதி பெயரால் இருப்பது குறித்து உண்மையிலே தினமலருக்கு அக்கறை இருக்குமானால் அதை வரவேற்க செய்கிறோம்.
கொங்கு பறைத்தரு என்று ஈரோட்டில் இருந்த ஜாதி பெயரை 1917 தந்தை பெரியார் ஈரோடு நகர்மன்ற தலைவராக இருந்தபோது வள்ளுவர் தெரு என்று மாற்றினார். தன் பெயருக்கு பின்னால் இருந்த நாயக்கர் என்ற ஜாதி பட்டத்தை தந்தை பெரியார் தூக்கி எறிந்தது 25/12/1927 குடியரசு இதழ் முதல். 1929 செங்கற்பட்டில் நடந்த முதல் மாகாண சுயமரியாதை மாநாட்டில் பெயருக்கு பின்னால் இருந்த ஜாதியை நீக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியதோடு அல்லாமல் அந்த மாநாட்டு மேடையிலேயே தலைவர்கள் தங்கள் ஜாதி பட்டத்தை துறப்பதற்காக அறிவித்தனர். உதைப்பவனுக்கு வெளுப்பவன் உயர்ந்த சலவைக்காரன் என்று குடியரசு 16/1/1938 எழுதியது. உண்மையிலேயே அந்த பழமொழியில் உள்ள கடைசி சொல் வண்ணான் என்றே இருந்தது. தப்பி தவறி கூட அந்த சொல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தந்தை பெரியாரின் குடியரசு இதழ் வழக்கத்தில் இருந்து வந்த அந்த சொல்லை மாற்றி எழுதியது என்பதெல்லாம் தினமலர் கூட்டத்திற்கு தெரியுமா? இன்னும் பிராமணர்கள் என்ற பெயரில் மாநாடுகளை நடத்துகிறீர்களே, அதை கண்டித்ததுண்டா? மாறாக அம்மாநாட்டு செய்திகளை 8 பத்தி தலைப்பிட்டு வண்ணப்படங்களோடு முழு பக்க செய்தியாக அல்லவா சாங்கோபாங்கமாக வெளியிட்டு மகிழ்கிறது தினமலர். கடைசியாக ஒன்று, ஜாதி பெயர்களில் ஊர்களின் பெயர்களை எடுத்துக்காட்டி ஜாதி பெயரில் கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடாது என்ற தீர்ப்பை குறை கூறுவது சரியல்ல. உண்மையிலே ஊர்களின் பெயர்களும் ஜாதி பெயராய் இருக்கக்கூடாது, கல்வி நிறுவனங்களின் பெயர்களும் ஜாதி பெயரால் இருக்கக்கூடாது. அரசமைப்பு சட்டத்திலும் ஜாதியை பாதுகாக்கும் சட்டப்பிரிவை நீக்கப்பட வேண்டும் என்று தினமலர் எழுதுமானால் அது அறிவு நாணயமாக இருக்க முடியுமா? எழுதுமா தினமலர் வகைராக்கள் என்று இந்த தலையங்கம் முடித்திருக்கிறது.
மேலும் சில செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கு ராஜ்பவனை தாண்டி ராஷ்டிரபதி பவன் வரை பதம் பார்த்து விட்டது என்றும், அதிகார அமைப்புகளை வைத்தான் ஒன்றிய அரசு எதிர்க்கட்சிகளை மிரட்டி கொண்டிருக்கிறது என்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார்.
புரட்சி கவிஞரின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் 29 முதல் மே 5 வரை tamil வார விழாவாக கொண்டாடப்படும் என சட்டப்பேரவையில் அறிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் குடும்பத்தினர் தலைமைச் செயலகத்தில் சந்தித்து நன்றி கூறினர்.
எந்த இடர்பாடு வந்தாலும் கல்வியை மட்டும் விட்டுவிடக்கூடாது என்று மாணவர்களுக்கு முதலமைச்சர் அறிவுரை வழங்கியிருக்கிறார். அண்மையில் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய குடிமையியல் பணி தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வழங்கிய பாராட்டு விழாவில் இக்கருத்தை அவர் தெரிவித்துள்ளார்.
புரட்சி கவிஞர் பிறந்த நாளை தமிழ்நாடு அரசின் tamil வாரமாக கொண்டாடப்படும் என்று பாராட்டத்தக்க அறிவித்ததற்காக கர்நாடக பத்திரிகையாளர் சங்கம் நன்றி தெரிவித்துள்ளது.
தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய போது பகல்காமில் ஒரு இராணுவ வீரர் கூட இல்லாது ஏன் என்று ஒன்றிய அரசிடம் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன.
காவிரி டெல்டா பாசனத்துக்காக மேட்டூர் அணை ஜூன் 12 திறக்கப்படும் என அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
கலைஞர் உரிமைத் தொகை விடுபட்டவர்கள் ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார்.
மதுரவாயில் ஸ்ரீபெரும்புதூர் வரை உயர்மட்ட சாலை மேம்பாலம் அமைக்க ரூபாய் 1400 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஏ.வ. வேலு தெரிவித்துள்ளார்.
சென்னை அருகே 10,000 கோடி ரூபாயில் தைவானிய தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்றும் 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அமைச்சர் TRB ராஜா அறிவித்துள்ளார்.
வெள்ளுடை வேந்தர் பிறந்த நாளான நாளை காலை 10 மணி அளவில் சென்னை மாநகராட்சி ரிப்பன் வளாகத்தில் உள்ள அவரது சிலைக்கு dravidar kazhagam சார்பாக காலை 10 மணிக்கு மாலை அணிவிக்கப்படும்.
சேலம் அடுத்துள்ள ஓமலூரில் திரௌபதி அம்மன் கோயில் திருவிழாவிற்காக பட்டாசு வாங்கி வரும்போது ஏற்பட்ட வெடி விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர்.
நேஷனல் ஹெரால்டு வழக்கில் ராகுல் காந்தி, சோனியா காந்திக்கு எதிராக குற்றப்பத்திரிகையில் போதுமான ஆதாரம் இல்லை என்று டெல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பெரியார் மருந்தியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் இரா செந்தாமரை அவர்களுக்கு கல்விக்கான சிறந்த நிர்வாகி விருது வழங்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற ஏராளமான செய்திகள் விடுதலை எங்கும் விரவி இருக்கின்றன. தோழர்கள் படித்து பயன்பெற வேண்டும். Periyar vision OTTயில் தொடர்ச்சியாக உரையாடல்கள், நேர்காணல்கள், உரைகள் போன்றவற்றை கடந்து தற்போது திரைப்படங்களும் இடம்பெற்றுள்ளன. முதல் திரைப்படமாக உலகம் சிரிக்கிறது என்னும் MR Radha அவர்கள் நடித்த திரைப்படம் ஒளிபரப்பாகி வருகிறது. கட்டணமின்றி ஒளிபரப்பப்படும் இப்படத்தை காணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.